இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குஸ்கா பண்ண போகிறோம். எல்லாரும் வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ குஸ்கா பண்ண போகிறோம். உள்ளே வாங்க, நம்ம சமையல் கட்டுக்கு போவோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம கேஸை பற்ற வைக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குஸ்கா செய்ய போகிறோம். லாங்கில் வந்து எடுங்க.
நீ சட்டி மாற்றுது.
ம் இல்லை எண்ணெய் எடுங்க, மணி கொஞ்சம் தலைக்கு நீ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குஸ்கா செய்ய போகிறோம். இப்போ சட்டி வந்து ஹீட் பண்ணியிருக்கோம். இப்போ குஸ்கா பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, இப்போ அதுதான் நமக்கு மெயின். பார்த்தீங்கன்னா குஸ்கா பண்ணுறதுக்கு என்ன தேவைகள்? வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் அப்படியே நீ நடு நடுவுமா எடுத்துக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு நாலு, ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு கீத்தப்பட்டா போதும். அதுக்கடுத்து நம்ம பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
டிஃபன் பாக்ஸில் இருக்கிறது என்னது?
இது அது அது வந்து நான் சொல்கிறேன்.
மணி,
கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு புதினா, மல்லி கொஞ்சம் ஹைட் பண்ணிக்கங்க, போதும் போதும். புதினா, மல்லி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி மாவா பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அரிசி வந்து ஊற வச்சிருக்கேன் ஊற வச்சிருக்கேன் அரிசி வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருக்கேன். இப்போ எண்ணெயை நம்ம சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிடுவோம். ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றிடுங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம பிரியாணி குஸ்கா பண்ணுறது எண்ணெய் வந்து நிறைய தேவை. எண்ணெயை ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் பாமாயில் மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெய். நெய் வந்து பார்த்தீங்கன்னா நெய் கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ரெண்டரை ஸ்பூன் வர நெய் ஊற்றுங்க. நெய் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் நெய். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றினோம்னா நல்லா இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தூள் அடி பிடிக்காது. இந்த மாதிரி இதுக்குதான் வந்து நம்ம வந்து நெய் ஊற்றுறது. நெய் ஊற்றி முடிச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து போடுறோம்னா பட்டை நல்லா இதாயிருச்சு, பட்டையை போட்டுரும். பட்டை மிளகாயை வந்து ரெண்டாக கொடுங்க. பட்டை, கிராம்பு, அந்த பிரியாணி இலை இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுருங்க. கிராம்பு வந்து வெடிக்கும்,
அதனால் தள்ளி நின்றுக்கிறேன்.
கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா வெடிக்குதா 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 வெடிக்குதா
சாப்பிட்டீங்களா?
பார்த்தீங்கன்னா வெடிச்சது. இப்போ அதுக்கடுத்து நல்லா இதாயிருச்சா,
சுமாரா இருக்குல்ல?
அதாயிருச்சு. அதுக்கடுத்து நம்ம வெங்காயத்தை உள்ளே போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டாச்சு. இல்லை, வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கும் போது நாலு பச்சை மிளகாயை உள்ளே போட்டுருவோம். அந்த பச்சை மிளகாய் உள்ளே போட்டாச்சு. வெங்காயம் வந்து கொஞ்சம் அப்படியே அந்த சிவப்பு நிறத்துக்கு வரணும். செ நிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணுறது, இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம்ல, இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சதை போடணும். இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சதை இதில் போட்டு இஞ்சி பேஸ்ட்டை பச்சை வாடை வரும். பச்சை வாடை வரக்கட்டிங்க இது பண்ணணும். பச்சை வாடை நல்லா போகணும். நல்லா அப்ளை பண்ணுங்க பச்சை வாடை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாடை ஓரளவுக்கு போயிடுச்சு. பச்சை வாடை போகவும் நம்ம உலர் திராட்சை உலர் திராட்சை போட்டு விட்டுருணும்.
மடிச்சா போடணும்.
உலர் திராட்சையும் போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிருங்க. கொஞ்ச நேரம் அப்படி இதாகட்டும். பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கி பூண்டுல மசாலா வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அந்த கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம். இதை வந்து உள்ள அப்படியே அப்ளை பண்ணிடணும். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிடணும். உள்ள புதினா இது பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்தது. இதை வந்து பச்சை வாடை, இதுலேயும் பச்சை வாடை வரும். இதோட வாடையும் கண்டிப்பாக போய் ஆகணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதினா அந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு இது பண்ணோம்னா அது கொஞ்சம் வாடை போயிடுச்சு. அதோட வாடை வந்து இப்போ போயிடுச்சு. போனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கொஞ்சமாக கால் ஸ்பூனு மல்லிப்பொடி போட்டுக்கணும். லைட்டான மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மசாலா பொடி போதும். அப்படியே கிண்டி கொஞ்சோண்டு தயிர். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் போட்டுக்கணும். தயிர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கீழே பிடிக்காது, அதனால தான் தயிர். தயிரை போட்டு நல்லா எல்லாத்துலேயும் நல்லா இது பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. தயிர் எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. தயிர்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆகவும் நம்ம பாஸ்மதி அரிசியை உள்ளே போட்டுறணும். ஒரு ஒன்றரை கிலோ பாஸ்மதி அரிசி நாங்கள் போட்டு பண்ணுறோம். ஒன்றரை கிலோ பண்ணுறோம். பாஸ்மதி அரிசியை போட்டு அப்படியே இதில் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டே நான் வந்து அரிசியை வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு இருபது நிமிஷமாக ஊறுது. இருபது நிமிஷம் பக்கம் ஊறி இருக்கு அரிசி. நல்லா இதில் வந்து பிடிக்கணும்.
நல்லா அரிசியில் நல்லா பிடிச்சிருச்சு. அரிசியில் நல்லா பிடிச்சதுக்கப்புறமா நம்ம தண்ணி இல்லைன்னா ஒரு முக்கால் லிட்ரு தண்ணி இருக்குது. ஒன்றரை கிலோ அரிசி இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி சாப்பாட்டை வேக விடணும்.
அப்படி சொல்லாதீங்க.
நல்லா தண்ணி நமக்கு தெரியும் இவ்வளோ தண்ணி போதும் அப்படின்னு. அந்த போதுமான தண்ணி அளவு நிறுத்திக்கிங்க. இது பண்ணி முடிச்சிட்டிங்க. இப்போ வந்து உப்பு போட்டுருவோம். உப்பு பார்த்து போட்டுக்கிறணும். உப்பு தான் டேஸ்ட்டே நமக்கு. உப்பும் போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா
பாண்டே கோயம்புத்தூர் பாண்டே
பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம்,
என்ன கேட்கல.
ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு அறுத்து அதை புழிஞ்சு விட்டுருங்க. உள்ள
வரதுனா சரியா போகணும்.
கொட்டை எடுத்துருங்க. ஒரு கிண்டு கிண்டிருங்க. இப்போ கொஞ்ச நேரம் மூடிடுங்க. குக்கர் உள்ளவங்க குக்கர் வச்சு விசில் அடிப்பாங்க. நம்ம வந்து விசில் அடிக்கலாம் இங்கே வேலை கிடையாது. ஆமாம், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா குஸ்கா ரெடி பண்ணியிருக்கோம். குஸ்கா ரெடி பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வந்துட்டு நம்ம கொண்டக்கடலை குருமா வச்சோம். கொண்டக்கடலை குருமா வச்சு இப்போ வந்து குஸ்கா ரெடி பண்ணிட்டோம். நீ வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வந்து நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து சைடிஷ் ரெடி பண்ணதை அவங்க காட்டுறேன் உங்களுக்கு. பண்ணிட்டீங்க.
சின்ன
சேனா கொண்டக்கடலை குருமா, கொண்டக்கடலை குருமா வச்சுருக்கேன். குஸ்காக்கு கொண்டக்கடலை குருமா இன்றைக்கி வச்சுருந்தாங்க. கொண்டக்கடலை குருமா வச்சு சவுதி வெளிநாட்டு வெளிநாட்டில் வந்து இப்படித்தான் பேச்சுலர் லைஃப் வந்து இப்படித்தான் வந்து நம்ம மீரா கேட்ரிங் போய் பழகிறது, அமிர்தா கேட்ரிங் பழகிறது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஊரில் வந்து நாலாயிரம் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கட்டி இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து வெளிநாட்டில் வந்து சவுதி வந்தீங்க அப்படின்னா சவுதி எந்த நாடாக இருந்தாலும் சரிதான், நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி விட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி எல்லாமே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு நம்ம வந்து எல்லாமே பழகிடலாம்.
அவங்க தான் கேட்டேன்.
நீங்கள் மீரா கேட்ரிங் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து பழகி இது பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஷார்ட் ரூட்டில் நம்ம வந்துட்டு பழகிட்டும் போய் ஊரில் போய் ஒரு ஹோட்டலில் கடை வச்சு பெரிய டெவலப் ஆகி நீங்கள் பெரிய ஒரு தொழிலதிபராகவே ஆயிடலாம். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இல்லைன்னா ரத்தம் வந்துட்டு செத்தே வைங்க அதோட. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம மூடியை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சோறு கரெக்டான கொதியில் இருக்குது. அப்படியே நைஸாக கிளறி விடணும். சோறு வந்து உடஞ்சிடக்கூடாது. நைஸாக நம்ம வந்து கிளறி விட்டு குஸ்காவாடை வருது பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சிடணும். திருப்பி தண்ணி வந்து வத்த தட்டி கொஞ்சம் மூடி வச்சு அதுக்கப்புறம் நம்ம தம்மில் போட்டுடணும். பாதி இந்த மாதிரி வந்து தம்மில் போடுற பருவத்தில் என்னன்னா நம்ம தோசை கரண்டியை தூக்கி தோசைக்கல்லை தூக்கி நம்ம கே கேஸில் வச்சு ஹீட் பண்ண வச்சிடணும் ஃபஸ்ட்டே. அப்போ தான் தம்மில் போட கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஹீட் பண்ணிகிட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தம்மு போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இஞ்சிருச்சு. தண்ணி நல்லா இஞ்சி கரெக்டான லெவலுக்கு வந்துருச்சு. உள்ளே வந்து நல்லா சூடு ஏற்றணும். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டியாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே கீழே உள்ளது கொஞ்சம் தம்மாகட்டும் அப்படின்னு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஸ்கா வைக்கிற முறை எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் ரெடியாகி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முடிய திறக்கிறோம். லைட்டான ஒரு கிண்டு பிடிச்சி ஒரு கிண்டு கிண்டுறோம். இங்கிட்டு வாங்க, வாசம் நல்லா வருது. இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. குஸ்கா எப்படி தயார் பண்ணுறதை உங்களுக்கு சொல்லிட்டேன். வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி சவுதியில் இருக்கிற ஆள், வெளிநாட்டில் இருக்கிற ஆள் செஞ்சு பழகுங்க. செஞ்சு பழகி பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள். கேஸை ஆஃப் பண்ணியாச்சு. மூடிட்டு பார்த்தீங்கன்னா தட்டு, இந்த தட்டு வந்து சட்டி கரெக்டாக இருக்கும். உள்ள வச்சு நம்ம ஹீட் பண்ண அந்த கல் எடுத்து தம்மு தம்மில் போடுறதுக்கு கரெக்டாக மூடி தூக்கி ஒரு வெயிட்டை தூக்கி கீழே வச்சிட்டிங்கன்னா அது வேறு கப்புன்னு இந்த ஏர் போகாத மாதிரி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக அது தம்மு அந்த நல்லா இழுத்து கொடுத்து நல்லா பவராக பிடிச்சிக்கிறோம். மேலோட தண்ணி இஞ்சினும் சரியாயிரும். ம் நம்ம வந்து எப்படி இன்னைக்கு குஸ்கா எப்படி வைக்கணும்னு இன்னைக்கு சொல்லி கொடுத்தாச்சு. நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். வணக்கம்.
உங்களிடம் விடைபெறுவது.